ஹலோ உறவுகளே, வாருங்கள். இப்போ ஒரு கணக்கு பார்த்துருவோமா? சிம்பிள் கணக்கு. மூணு கிலோமீட்டருக்கும் முந்நூறு மீட்டருக்கும் இடையே உள்ள விகிதம் அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. சரிங்களா? நம்ம வந்து இப்போ பார்த்தீங்கன்னா மீட்டரை வந்து கிலோமீட்டரை மாற்றுறது கொஞ்சம் கஷ்டம். அதாவது புள்ளி கணக்கில் வரும், அதை வந்து ரொம்ப இது பண்ண முடியாது. அதனால் கிலோமீட்டரை வந்து நம்ம மீட்டராக மாற்றலாமா? கிலோமீட்டரை மீட்டராக மாற்றணும்னா என்ன அர்த்தம்? ஆயிரத்தால் பெருக்குனா மீட்டராக மாறிடும். அப்போனா மீட்டராக மாற்றுறப்ப மூணு இன்ட்டு ஆயிரம். சரிங்களா? எவ்வளோ மாறிடும்? மூவாயிரமாக மாறிடுமா? அப்போனா என்னது? மூவாயிரம் டிவைடட் பை முந்நூறு. ரெண்டு சைவருக்கு ரெண்டு சைவர் அடித்தாச்சு. ஒரு மூணு மூணு பாயிண்ட் மூணு முப்பது. அப்போனா ஆன்சர் என்னது? பத்து is to ஒன்று. இங்கே எதில் இருக்க ஆன்சர் டி. அப்போனா என்னது? டி தான் answer. Thank you for வாட்சிங் my video. Subscribe my channel, support my channel. Thank you.